om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, சரியாக வெள்ளிக்கிழமை இரவு வேளையில இப்போது இந்த பதிவை உன் கண்களில் காட்டுறேனாலே உன் வாழ்க்கையில நல்லது நடக்க போகுதுன்னு தானே அர்த்தம். அவ்வளவு சுலபமாக யாருக்கும் கொடுக்காத வாய்ப்புகளை என் செல்வ பிள்ளையான உனக்கு கொடுக்கறதுக்காக வந்திருக்கேன். கோடியில ஒருத்தருக்கு மட்டுமே கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டமும் என்னுடைய ஆசீர்வாதமும் இப்போது என் அன்பு பிள்ளையான உனக்கு கிடைக்க போகுது. ஆம் என் செல்வமே, முயற்சி உடையவனோட வளர்ச்சியை யாராலுமே தடுக்க முடியாது என்பது போல்தான் முயற்சி செஞ்சு முன்னேற துடிச்ச உன் வாழ்க்கையில இப்போ எல்லா வெற்றியையும் சந்தோஷங்களையும் தருவதற்காக நான் உன்னை தேடி வந்துட்டேன். முயற்சி செய்கிறவங்கள மண்ணுக்குள்ள புதைச்சி வச்சாலும் மரமாக முளைச்சி எழுந்து நிற்பாங்கன்றது போல நீ எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் தொடர்ந்து முன்னேறுவாயின்ற அந்த நல்ல எண்ணத்தோட முயற்சி செஞ்சதால தான் இப்போது உனக்கான காரியத்துல நீ நினைச்சது போல வெற்றியை தர்றதுக்காக உன்னை தேடி வந்தேன். ஏழைகளாகிய நடுத்தர குடும்பத்து பிள்ளையாகிய நீ பணத்தை மட்டும் சிக்கனப்படுத்தல, ஆசைகளை கூட சிக்கனமாக தானே வச்சுக்கிட்ட. நீ பெருசா எதுக்கும் ஆசைப்படல, பெருசா எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழணும்னு கனவு காணவும் இல்லை. உன்னுடைய ஆசையும் உன்னுடைய எதிர்பார்ப்பும் ஒரு சாதாரண மனிதனின் அடிப்படை தேவைகளாக தான் இருந்தது. அப்படி இருக்கும்போது அதை கூட உனக்கு நடத்தி கொடுக்காம நான் விட்டுடுவேனா என்ன? இதோ உன்னுடைய விருப்பம் என்னவோ உன்னுடைய ஆசை என்னவோ அதை நடத்தி கொடுப்பதற்காக தான் இப்போது உனக்கு வாக்கு கொடுக்க வந்தேன். எப்போவுமே நாளைக்குன்ற சொல்லை நீ நம்பாதே. ஏன்னா உலகத்திலேயே மிக மிக பொய்யான ஒரு விஷயம் நாளைக்கு அது நடக்கும் தான். நீ இப்போது இந்த நாளை ஏன் பொறுப்புல ஒப்பட, இந்த நிமிஷம் இந்த நொடியிலிருந்தே உனக்கான நல்ல விஷயங்களை நீ நினச்சி நல்லதே நடக்கும்னு நம்பிக்கையோட இரு. நாளைக்கு நடக்கிறத இன்னைக்கு இன்று இரவே கூட என்னால் உனக்கு நடத்தி கொடுக்க முடியும் என் செல்வமே. என்னதான் சில விஷயங்கள் மிக பெருசா பொக்கிஷமாக தெரிஞ்சாலும் அதுக்காக எதையுமே நீ விட்டு கொடுத்துடக்கூடாது. சில பேர் பெரிய வசதி படைச்சவங்களா காசு பணம் இருக்கிறவங்களா இருப்பாங்க. ஆனால் எல்லாத்தையும் காட்டிலும் சிறந்தது உன்னுடைய தன்மானமும் உன்னுடைய தைரியமும் தான். ஏன்னா அடுத்தவன் வச்சிருக்கிறதுலாம் உனக்கு சொந்தம் கிடையாது. நீ வாழ்க்கையில முன்னேறுனா, நீ முயற்சி செஞ்சு உன் வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு வந்தாதானே உன் வாழ்வில் சந்தோஷம் வரும். அப்படி இருக்கும்போது அடுத்தவர்களையும் அவங்க கிட்ட இருக்கிற விஷயத்தையும் பெருசா நினைக்காத. நீ உன் வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு வர்றதுக்கும் நல்ல வாழ்க்கையை வாழ்வதற்கும் என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்துவிடு என் செல்வமே.
நீ ஏதோ ஒரு தவறு செஞ்சுட்ட, அதை யாரோ ஒருத்தர் கண்டுபிடிச்சு சொல்லும்போது உன்னை நியாயப்படுத்திக்கணுங்கிறதுக்காக அடுத்தவங்களை ஏதாவது பெருசாக கும விமர்சனம் செய்வதோ குற்றம் சொல்லி காயப்படுத்தவோ வேண்டாம். ஏன்னா எல்லாத்தையுமே நான் கூடவே இருந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். யார் செய்கிறது சரி, யார் செய்கிறது தவறென முழுவதுமாக அறிந்த நான் நல்லது செஞ்சவங்களுக்கு நன்மையையும் தீயது செஞ்சவங்களுக்கு தண்டனையும் கொடுக்க தான் போகிறேன். உன்னுடைய செயல்களில் உன்னுடைய வார்த்தைகளில் ஏதாவது தவறோ பிழையோ இருந்தா அதை திருத்திக் கொள்ள யோசிக்காதே என் செல்வமே. ஏன்னா யார் எப்படி இருந்தாலும் நேரம் காலம் என்பது நேர்மையான விஷயம். அது யாருக்காகவும் காத்திருக்காம ஓடிக்கிட்டே இருக்கும். நீதான் உன்னுடைய செயல்களை சிறப்பாக அமைச்சுக்கிட்டு உனக்குன்னு ஒரு உயர்ந்த லட்சியத்தை வச்சுக்கிட்டு அதை அடைவதற்காக ஓடிக்கிட்டே இருக்கணும். லட்சியத்தை நோக்கி வெற்றி நடை போட துடிக்கும் உன்னை நான் ஒருபோதும் தோற்று போகவோ தோற்கடிக்கவோ விட்டுட மாட்டேன். உன் லட்சியத்தை நோக்கி நீ வெற்றி நடை போடும்படி உனக்கான நல்ல விஷயத்தை நடத்தி தர்றதுக்காக தான் இப்போது இந்த இரவு பொழுதில் உன்னை தேடி வந்தேன் என் செல்வமே. எல்லாருக்குமே உன்னை பிடிச்சவனாக உன்னால் வாழ முடியாது. ஏன்னா இந்த உலகம் வேறு மாதிரி, ஒவ்வொரு மனிதர்களும் வேறு வேறு மாதிரி. யாராலும் யாருக்குமே முழுவதுமாக பிடிச்ச ஆளாக இங்கே வாழவும் முடியாது, இருக்கவும் முடியாது. இந்த உலகம் உன்னை உண்மையிலேயே பாராட்டணும்னு நினச்சினா நீ நீயாக இரு. உனக்கு பிடிச்ச விஷயங்களை உனக்கு பிடிச்சது போலவே செய். நிச்சயமாக ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் உன்னுடைய அருமை பெருமை திறமைகளை எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டு உன்னை பாராட்டுவாங்க என் செல்வமே. நீ எப்போதுமே சிந்தனையில் உயர்ந்த பிள்ளையாக, சிறப்பான செயல்களை செய்யக்கூடிய பிள்ளையாக இருக்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. அன்பு நிறைஞ்ச உன் மனசு சண்டை போடுது, ஆனால் அது அடுத்தவங்களை விட்டு விலகிறதுக்காக இல்லை, அவங்க உன் கூடவே இருக்கணும், உன்னை விட்டு விலகி போயிடக்கூடாதுன்றதுக்காக நீ உரிமையோடு சண்டை போடுகிறாய் என்பது எனக்கு தெரியும். அப்படி நீ யார் மேலே உண்மையாக உசுரா இருக்கியோ, யாரை உண்மையான அன்போட பாசத்தோட நேசிக்கிறியோ அவங்க உன் கூடவே இருக்கும்படி உன் வாழ்வில் எல்லா நல்லதையும் நான் நடத்தி முடிப்பேன் என் செல்வமே. நீ என்னதான் யோசிச்சாலும் இங்கு தப்பு செய்கிற யாரையுமே திருத்த முடியாது. ஏன்னா அவங்க பிறந்த காரணமே அதுவாகத்தானே இருக்கு. அவங்க தப்பு செய்யணும், அதன் மூலமா தண்டனையை அனுபவிச்சு கர்ம பலன்களை கரைக்கணும்னு அவங்க தலையெழுத்து இருக்கும்போது உன்னால் இங்கே யாரையும் திருத்த முடியாது. ஆனால் அவர்களை திரும்பி பார்க்க வைக்க முடியும். ஆம் என் செல்வமே, நீ உன் வாழ்க்கையில சாதாரண மனிதனைப் போல வாழ்ந்து சாதாரணமாக சாப்பிட்டோம் தூங்குனோம் வேலை செஞ்சோன்னு இருந்தீனா உன் வாழ்க்கையும் ஒரு சாதாரண சராசரி மனிதனின் வாழ்க்கையை போல தான் இருக்கும். ஆனால் உன்னுடைய திறமை என்ன, தகுதி என்னங்கிறத சரியாக புரிஞ்சுக்கிட்டு சாமர்த்தியமாக வேலை செஞ்சு திறமையாக வெற்றி பெற்றாயே ஆனால் அனைவருமே திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு உன்னால் ஜெயிச்சு காட்ட முடியும் என் செல்வமே.
நீ எல்லாருக்கிட்டையும் அன்பு கொண்டு பாசம் கொண்டு அதிகமாக பேசுற. ஆனா அதே நேரத்துல உரிமை எடுத்துக்கிட்டு கோபப்பட்டினா அதை எத்தனை பேர் புரிஞ்சுக்குவாங்க நீ நினைக்கிற? அன்பு காட்டுனா எல்லாரும் ஏத்துக்குவாங்க. ஆனா உரிமையோட அக்கறையோட நீ கோபப்பட்டு பேசுறீனா உன்னைத்தான் தப்பாக எடுத்துக்கொள்வார்கள். அதுக்கு பதிலா ஒருத்தர் செய்யற விஷயம் உனக்கு பிடிக்கல, ஒருத்தர் பேசுற பேச்சு உனக்கு பிடிக்கலைன்னா மௌனமாக அவர்களை விட்டு விலகி நின்றுவிடு என் செல்லமே. ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தா அதை பேசி தீக்கணுமே தவிர பேசி பேசி பிரச்சனையை பெருசா வளர்க்கக்கூடாது. என்ன நடந்ததுன்னு பார்க்கணுமே தவிர நட கிளறி கிளறி குப்பையாக்கி விட்டுடக்கூடாது. அவங்க செய்யறது தப்பா இருக்குன்னு உன் மனசுக்கு தோணுச்சுன்னா நேரடியாக அவர்கள்கிட்டயே போய் சொல்லணுமே தவிர சுத்தி இருக்க எல்லாருக்கிட்டையும் அவங்க செய்யறது தப்புன்னு அவங்கள பத்தி புறம் பேசும் பழக்கம் உனக்குள்ள இருக்கவே கூடாது என் செல்வமே. எப்பவுமே நீ செய்யக்கூடிய காரியத்துல உறுதியாக இரு. நான் இதை செஞ்சே தீருவேன்னு பிடிவாதம் பிடிக்காதே. என்ன செய்ய போற, என்ன வாழ்க்கையை வாழலான்றத உனக்குள்ள மட்டுமே நீ விவரமா வச்சுக்கணுமே தவிர அடுத்தவங்க கிட்ட போய் நான் இதை இதை இப்படி செய்ய போறேன்னு உன்னுடைய திட்டத்தை ஒருபோதும் சொல்லாமல் வீணாக காலத்தையும் நேரத்தையும் விரயம் செய்யாமல் எது அவசியமோ அதை பத்தி பேசு, எது செய்யணுமோ அதை பத்தி மட்டுமே செய்யி. உன் வாழ்க்கைக்கான தீர்வுகளையும் உன் வாழ்க்கைக்கான வெற்றியையும் உனக்கான சந்தோஷத்தையும் இந்த murugan நிச்சயமாக கொடுப்பேன். உன் அப்பன் பழனி murugan நான் உனக்காக இருக்கும்போது நீ கவலைப்படவே கூடாதுதானே. காலையில் சீக்கிரமே நேரமாகவே எழுந்து உனக்கான விஷயங்களை நேர்மறையாக செய்யக்கூடிய ஆளாக நீ இருந்தீனா தோல்விகளெல்லாம் தானாக உன்னை விட்டு ஒதுங்கி போகும். அப்புறம் என்ன, நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களும் நல்லபடியா நடந்து நீயும் வெற்றியை பெற்றிடுவாய் என் செல்வமே. ஒருத்தரை உன்னால் முடிஞ்ச அளவுக்கு உதவி செஞ்சு ஏற்றி விட முடியும், அவங்களுக்கு கை கொடுத்து உதவ முடியும்னா தயங்காமல் உதவி செய். ஏன்னா உன் வாழ்க்கையில நீ முன்னேறது மட்டும் வெற்றி கிடையாது, அடுத்தவர்கள் வெற்றி பெறுவதற்கு வழிகாட்டியாக இருப்பதும் கூட உன்னுடைய நல்ல குணம், உன்னுடைய வெற்றி தான். உன்னால நாலு பேர் நல்லா இருக்காங்கன்னா அது உன் வாழ்க்கையில நன்மைகளைத்தானே கொண்டு வந்து தரும். உன் மனசுல நீ என்ன யோசிக்கிறியோ, நீ என்ன நினைக்கிறியோ அதுவாகவே நீ மாறி போவாய். அதனால தான் வாழ்க்கையில ஜெயிக்கணும்னு நினச்சினா அதையே உன் மனசுல யோசிச்சுக்கிட்டே இரு. நிச்சயமாக ஒரு நாள் ஜெயிப்பேன்னு நான் சொல்றேன். வாழ்க்கை மாறணும், வாழ்க்கையில எல்லா விஷயங்களும் சரியாகணும்னு சும்மா நினைச்சா மட்டும் போதாது. எல்லா விஷயங்களையும் சரி செய்வதற்கு நீ கொஞ்சம் உழைக்கணும். அதற்கான மாற்றங்களை கொண்டு வருவதற்கு நீயும் கொஞ்சம் மாற வேண்டும் என் செல்வமே.
காசு பணத்தை தேடுறது மட்டும் வாழ்க்கை கிடையாது. காசு பணத்தை சம்பாதிக்கிறது மட்டும் வாழ்க்கை கிடையாது. வாழ்க்கையையும் நல்லா அனுபவிச்சு சந்தோஷமா வாழணும். உனக்காக உன் குடும்பத்துக்காக கொஞ்சம் நேரம் செலவிட்டு உங்களுக்கு பிடிச்சதையெல்லாம் செய்யுங்க. பிடிச்ச இடத்துக்கு போ, பிடிச்சதை வாங்கி சாப்பிடலாம். அப்படி வாழ்க்கையும் சந்தோஷமா வாழ்ந்துக்கிட்டே காசு பணத்தை சம்பாதிக்கணுமே தவிர சும்மாவே சம்பாதிச்சுக்கிட்டே மட்டும் இருக்கக்கூடாது. ஏன்னா வாழ்ந்துக்கிட்டே தேடினாதான் வாழ்க்கை வாழ்க்கையா இருக்கும். சும்மா தேடிக்கிட்டே வாழ்க்கையை வாழ்ந்தினா அதில் சந்தோஷம் இருக்காது என் செல்வமே. யார் கூட பேசுனா உன் மனசு சந்தோஷப்படுமோ, ஆனா விதி அவங்க கிட்ட உன்னை பேச விடாம தடுக்குதுன்றது எனக்கு தெரியும். கவலைப்படாத, கூடிய சீக்கிரம் உன் மனசு சந்தோஷமா உன் வாழ்க்கை நிம்மதியாக இருப்பதற்கான எல்லா விஷயங்களையும் நான் செஞ்சு தர்றேன். பேசும் நேரம் குறைவாக இருக்கட்டும். அப்போதுதான் உனக்கும் அந்த உறவுக்கும் இடையில உறவுகள் நீண்ட காலம் நிரந்தரமா நிலைச்சு இருக்கும். பேசும் நேரம் குறைவா இருக்கணுன்றதும் செயல்கள் அதிகமா இருக்கணுன்றது நல்ல விஷயம்தான். ஆனா உறவுகளுக்குள் எப்போது பேச்சை குறைச்சிக்கிறாங்களோ அப்போதே பிரிவும் ஆரம்பமாகிவிடும். உன்னை சுத்தி இருக்கிற உறவுகள் எப்படிப்பட்டவங்கன்றதை பொறுத்து தான் நீ பேசுறதும் இருக்கணும். நல்லவர்களிடம் நல்லதையே பேசு, கெட்டவங்க கிட்ட எதுவுமே பேசாம விலகி போயிடு. உன் வாழ்க்கையில இப்போ நீ அனுபவிக்கிற எல்லா கஷ்டங்களும் தீர்ந்து போய் எல்லா துன்பங்களும் சரியாகி நிச்சயமாக நீ சந்தோஷத்தை அனுபவிப்பாய். om muruga போற்றி, வெற்றிவேல் முருகா போற்றி போற்றி, கந்தா போற்றி, கதிர்வேலா போற்றி.